Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் flipkartல ஆர்டர் பண்ணியிருந்தேன் glass container செட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சனுக்காக நான் 2 container செட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 400 ml ஒரு container தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது 6 எண்ணம் வாங்கியிருந்தோம். நான் 6 எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா 232க்கு தான் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு தெரியல, அதோட குவான்டிட்டி எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேக்கிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப டைட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. அதில் எப்படி சொல்கிறது, அது உடையிறதுக்கான எந்த ஒரு சான்ஸும் கிடையாது. அவ்வளோ நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. என்னாலே அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அது glass கண்டெய்னர்னால ரொம்ப டைட்டாக பேக் பண்ணாதானே, இல்லாட்டி வரும்போது உடஞ்சி போயிடும். அதனால் நல்லா தான் பேக் பண்ணியிருந்தாங்க. நான் ஆக்சுவலி ஆர்டர் பண்ணியிருந்தது 400 ml தான். ஆனால் வந்த container செட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ ரொம்ப சின்னதாக தோணிடுச்சு. ரொம்ப சின்னதாக மீன்ஸ் ஒரு 200 ml அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் தோணிடுச்சு. இப்போ அது எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டேன். இது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா உருண்டையாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருந்தது. ரொம்ப சின்னதாக இருந்தாலும் என்னோடய கிச்சனுக்கு எனக்கு இது போதும்னு தோணிடுச்சு. இதோட மூடி பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பி க்ளோஸ் பண்ணுற மாதிரி டைப்பு தான் இதில். ஏன்னா பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு அது. என்னோடய கிச்சனுக்கு இதே போதும்னு எனக்கு தோணிடுச்சு. அது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அதில் ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால எனக்கு என்னோடய இதுக்கு அஃபோர்டபுளான ரேட்டில் தான் நான் வாங்கினோம். 232க்கு 6 எண்ணம் வாங்கினோம். எனக்கு அதே போதுன்னு. இன்னொரு டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உருண்டையான டைப் இல்லாமல் கொஞ்சம் வாலாக இருக்கிற மாதிரி டைப்பு அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நான் 12 ஆர்டர் பண்ணியிருந்தோம். 12க்கு பார்த்தீங்கன்னா 342 ருபீஸ் ஆயிடுச்சு. 342க்கும் இது எனக்கு வர்த்தான மாதிரி தான் இருந்தது. ஏன்னா 12 வருது இல்லையாங்க, கடையில் வாங்கினா ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சின்ன சின்னதாக கரெக்டாக எனக்கு என்னோடய கிச்சனுக்கு அது கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா கம்மி குவான்டிட்டி தானே, நான் நிறைய வாங்கி வைக்கிறது இல்லை கிச்சனில். என்னதான் இந்த மிளகாத்தூள் மஞ்சள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வாங்கி வைப்போம். அதனால என்னோடய கிச்சனுக்கு எனக்கு இது ஓகேவாக இருந்தது. நான் இந்த மாதிரி கொஞ்சம் வாலான டைப்பு தான். இதோட பேக்கிங்குமே நல்லா இருந்துச்சு. இது என்னால் இதுலேருந்து இப்படி கழட்டி ரிமூவ் பண்ணி எடுக்கவே முடியல, அவ்வளோ டைட்டாக இருந்தது. இதுவுமே உடையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான்.
உடையிறதுக்கான வாய்ப்புகள் மீன்ஸ் இப்படி இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி வரும்போது உடையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் சொன்னேன். பாருங்கள், இதுவுமே 400 ml தான். ஆனால் ஃபஸ்ட்டு வாங்கின கண்டெய்னரோட எனக்கு இந்த கண்டெய்னரில் தான் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கிற மாதிரி தோணிச்சு. குவான்டிட்டி அதிகமாக இதில் தான் பிடிக்கிற மாதிரி எனக்கு தோணிச்சு. ஒருவேளை எனக்கு அப்படி தோணுறதான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வாலாக இருக்கறனால அப்படி இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு கம்பேர் பண்ணுறப்ப அது பார்க்க அழகாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு காமிச்சது. செகண்டு பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக பிடிக்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. பாருங்க, இது நான் 12 செட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுவும் நல்லா இருந்தது. ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மூடி தான் நான் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தது. கிச்சனில் பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சு என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் கழித்து அந்த டப்பாவோட கலர் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுது, பார்க்குறதுக்கும் நீட்டாக இல்லாத மாதிரி தோணிடுச்சு. அதனால தான் நான் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலே வாங்கி வச்சோம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது நமக்கு வாஷ் பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஒரு நல்லா இருந்தது. பாருங்கள், அப்படியே அடுக்கி வைக்கும்போது நீட்டாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்த்துக்கலாம்.